சிம்மம் ராசிக்காரர்கள் சிங்கத்தை சின்னமாக கொண்டவர்கள். தன்னம்பிக்கை, அதிகாரம் மற்றும் ஒளிமிக ஆற்றலை பிரதிபலிக்கிறார்கள். சூரியன் அவர்களின் ஆதிக்க கிரகமாக இருப்பதால் அவர்கள் இயற்கையாகவே காந்த ஈர்ப்புடன் விளங்குகிறார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் சுறுசுறுப்பான தலைமைத்திறனுடன் திகழ்ந்து எங்கே சென்றாலும் தங்கள் தனித்துவத்தை வெளிப்படுத்துவார்கள். படைப்பாற்றலால் நிறைந்துள்ள சிம்மம் ராசிக்காரர்கள் தங்கள் கனவுகளை நனவாக்கும் திறனுக்கு பெயர் பெற்றவர்கள். அவர்கள் உற்சாகத்தையும் வாழ்க்கையின் பொலிவையும் பிறருக்கு பரப்புவார்கள். தங்கள் அன்புக்குரியவர்களின் மகிழ்ச்சியை கருதி தங்கள் நேரமும் ஆதாரத்தையும் திறம்பட பகிர்வதற்கு அவர்கள் தயங்க மாட்டார்கள். உற்சாகமான நட்பு வட்டத்திலும் தனிப்பட்ட உறவுகளிலும் அவர்களின் அர்ப்பணிப்பும் பெருந்தன்மையும் சிறந்ததாக அமையும். சில நேரங்களில் அவர்களின் தன்னம்பிக்கை அகங்காரமாக புரியக்கூடும் மற்றும் நிலைத்தேக்கம் பற்றிய உறுதி திடுமொழிகளாக தோன்றலாம். ஆனால் அவர்கள் இறங்கும் உள்ளம் கொண்டவர்கள். தங்கள் வாழ்வில் பேராற்றல் மற்றும் அர்த்தமுள்ள மாற்றங்களை உருவாக்குவதில் உறுதியாக இருக்கும் தன்மை அவர்களின் மிகச் சிறந்த அம்சங்களில் ஒன்றாகும். சிம்மம் ராசிக்காரர்கள் பாராட்டப்பட்டும் அங்கீகரிக்கப்பட்டும் மிளிரும் போது தங்கள் முழுத்திறனையும் வெளிப்படுத்துவார்கள். அவர்களின் தனித்துவமான கலைமையான உளவுத்திறன் மற்றும் ஆளுமை திறன் அவர்களை ஒருங்கிணைந்த தலைவராகவும் நம்பிக்கையுடன் அணுகத்தக்கவராகவும் மாற்றுகிறது.
மேலும் வீடியோக்களை பார்க்க SageTalkz-தமிழ் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வணக்கம்.